Hi friends, welcome to my channel. எப்போவுமே ரசம் வச்சோம்னா சொதப்பலாகுங்க. எப்பாவது ஒரு டைம் மட்டும்தான் ரசம் வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக வரும். இந்த ரசம் ரெகுலராக நம்ம செய்கிறப்ப வந்து நல்லா கம கமன்னு வாசனையோடையும் நல்ல ஒரு டேஸ்ட்டோடையும் செய்யணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் போடுற அளவுகள் எல்லாமே கரெக்டாக வருங்க. நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்குறேங்க. இதில் வந்து ஒரு 4 தக்காளி பழம் வந்து 2ஆக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சென்டரில் இருக்கிற அந்த காம்பு பகுதியை நீக்கிட்டு நம்ம வந்து 2ஆக கட் பண்ணிவிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து அரை எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளியை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வேக வச்சுக்கலாங்க. இன்னொரு பக்கம் கடாயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி வந்து சேர்த்துக்கலாங்க. மல்லி சேர்த்துட்டு இதுலேயே வந்து சீரகம் வந்து கொஞ்சம் எச்சா சேர்த்துக்குங்க. ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் உங்களுக்கு ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே கொஞ்சம் மிதமான தீ வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்ப வச்சிங்கன்னா இந்த வாசனை வந்து போயிடும். அதனால் மிதமான தீ வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம வந்து நல்லா வதக்கினா போதுங்க. ஒரு 3 வெந்தயம் மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. அது வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ வந்து மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மிளகும் சேர்த்துக்கலாம். மிளகும் சேர்த்துட்டு வறுத்துட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா அம்மியில் வந்து அரைக்க போகிறேங்க. ஒரு 5 பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து அம்மியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நம்ம வந்து இந்த சீரகம் மல்லி எல்லாம் வந்து நல்லா அரைப்படணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா தக்காளியும் புளியும் நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து அம்மியிலையும் மசாலா அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த தக்காளி தோலை எடுத்தீங்கன்னா இது போல் நம்மளுக்கு வந்து வரணுங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் எல்லா தோலையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூட்டோட கரைச்சிட வேண்டாம். இப்போ பாருங்கள், தோலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. இந்த தக்காளி பழமும் புளியும் சேர்ந்து வெந்து வருது பார்த்தீங்களா, இதில் தாங்க டேஸ்ட்டே இருக்குது. அதனால் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே பச்சை தக்காளி புளியும் கரைச்சி சேர்த்துனீங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வருமானு தெரியல. ஆனால் இது போல் நம்ம வந்து வேக வச்சு செய்கிறப்ப டேஸ்ட்டு ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கலரே வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம வந்து புளியும் தக்காளியும் மட்டும்தான் வேக வச்சு எடுத்திருக்கோம். இதில் வந்து மஞ்சத்தூள் கூட போடலை. கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது போல் நம்ம வந்து நல்லா கை வச்சு மசிச்சு விட்டுக்கலாங்க. மசிச்சு விட்டுட்டு இப்போ இன்னொரு பக்கம் வந்து கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் கம்மியாக நம்ம வந்து சீரகத்தையும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சிருக்கோம். இது வந்து வாசனைக்காக கொஞ்சமாக நம்ம வந்து சீரகத்தையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய் வந்து இதிலேயே கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. ரசம் வைக்கிறப்ப மட்டும் நம்ம வந்து மிதமான தீ வச்சு செஞ்சு பாருங்கள். ரசம் ரொம்பவுமே சூப்பராக வருங்க. ரொம்பவும் வேகமாக வச்சிங்கன்னா அந்த ரசத்தோட டேஸ்ட்டே போயிருங்க. கருவேப்பிலை ஒரு கொத்தளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம அம்மியில் அரைச்ச இல்லைங்களா மசாலா, அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து ஒரு 2 நிமிஷம் கிட்ட மட்டும் வதக்கினா போதுங்க. லைட்டாக அந்த பச்சை வாசனை போனாலே போதும்.
ரசம் வந்து சாதத்தில் மட்டும் ஊற்றி சாப்பிட மாட்டாங்க, நல்லா டம்ளரில் கூட வாங்கி ரொம்ப கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரசம் வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதங்கினா போதும். வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதோடய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, இப்போ நான் வந்து 4 பேர் அளவுக்கு ரசம் வச்சுருக்கிறேங்க. இனியும் கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலாக வேணுன்னா கூட அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இந்த ரசம் ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குங்க. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அட்டகாசமாக வருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்ததுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம வந்து இன்னும் உப்பு சேர்க்கலை. உப்பு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்துட்டு மிதமான தீயிலேயே தாங்க இருக்கணும். ரசம் வந்து கொஞ்சம் வேகமாக வச்சிங்கன்னா இதோட டேஸ்ட்டே சுத்தமாக போயிடும். அதனால் வந்து மிதமான தீ வச்சு நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு கூட மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு சைடில் வந்து நுர கட்டும் பார்த்தீங்களா, அந்த நுர கட்டணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து சிம்மிலேயே வச்சு நம்ம இந்த ரசம் வைக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா சைடில் எல்லாம் நுர கட்டியாச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி இலைகளை தூவிடுங்க. தூவிட்டு ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து அதிகமாக சேர்த்திங்கன்னா இந்த ரசத்தோட டேஸ்ட்டே போயிருங்க. லைட்டாக கசப்புத்தன்மை வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் கிட்ட நல்லா மூடி போட்டுடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மணக்க மணக்க ரசம் ரெடி. இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.